உலகத்திலேயே எருது சிறந்தனான் பக்தி தரான் அது எப்படி பக்தி அவன் தான் அந்த முருகப் பெருமானத்தையுடைய பூசிப்பதான் பக்தி பக்தி தான் முக்கரு அந்த பக்தியும் முற்றுப்பெற்ற முடிவு இருக்க வேண்டும் அதான் முருகன் தான் அவன் முற்று அப்போ என்ன செய்கிறான் கேட்கிறாமனே முருகா உனக்கு என்னவென்னு சொன்னான் நான் நீ பேரை நீ அடைந்த பேரின் பற்றி அடியான் நீ அடைந்த பேரின் பற்றி அடியான் அதுக்கு ஒரு அரசியல் அப்போ என்ன செய்கிறான் கேட்க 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 அதை செய்கிறான் முருகா நான் பாவிதான் தான் நீயே நீயே புண்ணியவான் வாசிவர் எனக்கு அருட்சிட்டு கேட்டால் அருட்சி வா எனது ஆசான் முருக முருகப்பெருமானை வணக்கிறேன் அவன் அருட்சிதான் கேட்குறவனே கேட்க அதை கேட்டால் தருவான் கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து கேட்கணும் கேட்க கேட்க அதை வாய்ப்பு தருவான் ஆக ஒவ்வொரு குடி ஞானிகள் முருக ஆசையாக தான் வந்திருக்காள்